السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஒழுக்க நெறிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், எவ்வாறு ஒழுக்க நெறிமுறைகளோடு வாழ வேண்டும், மானக்கேடான காரியங்களை விட்டும் எவ்வாறு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா லஹர மின்ஹா வமா பத்தன். வெளிப்படையான ரகசியமான மானக்கேடான காரியங்களை நீங்கள் நெருங்கவே செய்யாதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இஸ்லாம் சிறந்த வாழ்வியல் முறைகளை, ஒழுக்க நெறிகளை போதிப்பதுடன் அசிங்கமான அருவருப்பான காரியங்களை தடுப்பது மட்டுமல்லாது அதன் பக்கம் நெருங்கவே வேண்டாம் என்பதாக நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது விபச்சாரம் போன்ற பெரும் பாவங்களை தடை செய்கின்ற இந்த இஸ்லாம் அதன் பக்கம் நெருங்கவே கூடாது என்பதையும் இவ்வாறு குர்ஆனுடைய வசனம் நமக்கு உபதேசிக்கின்றது. வலா தக்ரபு ஸினா, நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள். இன்னஹு கான ஃபாஹிஷதன் வஸாஅ சபீலா, நிச்சயமாக அது மானக்கேடான ஒரு செயலாகும், மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய ஒரு தீய வழியாகவும் அது இருக்கின்றது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, இன்றைய சமுதாயத்தினுடைய சீரழிவு எவ்வாறெல்லாம் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இன்றைய நவீன உலகம் இரு பாலரும் சீர்கெட்டு போவதற்கான வழிமுறைகளை இலகுவாக்கி இருக்கிறது. தங்களின் வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு விலை உயர்ந்த செல்போனை வாங்கி தரும் பெற்றோர்கள் அதனுடைய விபரீதங்களை சிந்திப்பது கிடையாது. அதனுடைய விளைவுகள் என்ன, அதன் பின் விளைவுகள் எவ்வாறெல்லாம் அமையப்பெறுகின்றது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் அதில் ஆபாசமான விஷயங்கள், அருவருக்கத்தக்க காணொளிகள் அதில் மலிந்து கிடப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் கலாச்சார சீர்கேடு இப்படியும் நடக்கின்றது. அதாவது சொல்லப்போனால் திருமணம் போன்ற சுப காரியங்களில் ஃபர்தாவை, ஹிஜாபை தவிர்க்கக்கூடிய நிலைகளை நாம் என்ன செய்யறோம், அன்றாடம் பார்க்கிறோம். நல்ல முறையில் ஃபர்தாவை பேணக்கூடிய பெண்களும் கூட திருமணம் போன்ற சுப காரியங்களில் என்ன செய்யறாங்க, ஃபர்தாவை பேணுவதில்லை அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். எல்லா நேரத்திலையும் புர்கா போடக்கூடிய, ஃபர்தா போடக்கூடிய அவங்க அந்த திருமண வைபோகங்கள் வருகின்ற பொழுது மட்டும் என்ன செய்யறாங்க, அந்த ஃபர்தாவை தவிர்க்கக்கூடிய ஒரு நிலைகளில் நாம் என்ன செய்யறோம், பார்க்குறோம். எல்லா நிலையிலும் பெண்கள் ஃபர்தாவை பேண வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, பெண்ணே, உன் கணவன் அல்லாத ஆடவனுக்கு உன் அலங்காரத்தை காட்ட வேண்டாம் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி கூறியது மட்டுமல்லாது மற்றொரு இதில் சொல்றாங்க, பெண்ணே, ஒரு பெண் அவளின் கணவன் அல்லாதவனுக்கு அவளின் பாதங்களையோ மறைவிடங்களையோ காண்பிப்பது ஹலால் ஆகாது. அவ்விதம் அவள் செய்தால் அவ்வாறு மற்ற ஆடவர்களுக்கு தங்களுடைய பாகங்களை, அதாவது மறைவிடங்களை அவ்வாறு அவள் காண்பிப்பதின் மூலமாக அல்லாஹினுடைய சாபமும் தண்டனையும் கோபமும் மலக்குமார்களின் சாபங்களும் அவள் மீது இறங்குகிறது. இன்னும் நோவினை தரக்கூடிய வேதனை அவளுக்கு காத்திருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. மட்டுமல்லாது மேராஜில் கண்ட ஒரு நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு விவரித்து காட்டுவாங்க. அதாவது சொல்றாங்க, நரகில் பெண் ஒருவள் தன் உடலில் முன்னும் பின்னும் தன் உடலை என்ன செய்றாங்க, நெருப்பினால் ஆன கத்திரியை கொண்டு வெட்டி கொண்டிருப்பதை நான் என்ன செஞ்சேன், மேராஜினுடைய அந்த பயணத்துல நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, என்ன காரணத்தினால அவ்வாறு அவங்க தங்களுடைய உடலை நெருப்பினாலான கத்திரியை கொண்டு வெட்டி கொள்கின்றார்கள் என்கின்ற ஒரு காரணத்தை நாம் பார்க்கும் பொழுது அதற்கு இவ்வாறு விவரித்து சொல்றாங்க. கத்திரியை கொண்டு தன் சதையை எதனால் அவ்வாறு வெட்டி கொள்கின்றார்கள் என்றால், தன்னை அந்நிய ஆண்களுக்கு வெளிப்படுத்தி காட்டிய காரணத்தினால் இவ்வாறெல்லாம் என்ன செய்யறாங்க, தங்களுடைய உடலை தாங்களே என்ன செய்யறாங்க, கத்திரியை கொண்டு, அதாவது நெருப்பினாலான கத்திரியை கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க, வெட்டி கொள்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு வேதனை நாளை மறுமையிலே இருக்கின்றது. ஆகையினால பெண்களை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய மறைவிடங்களையும் உங்களுடைய பாதங்களையும் நீங்க உங்களுடைய கணவன் அல்லாத மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி நீங்கள் காட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்திருக்கின்றார்களே. ஆனால் இஸ்லாம் ஹிஜாபை பெண்களுக்கான கண்ணியம், பாதுகாப்பு கேடயம் என்பதாக நமக்கு அறிவித்துக் கொடுக்கின்றது. இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை பேணுவதால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்க முடியும் என்பதை இன்றைய உலகம் என்ன செய்கின்றது, ஒப்புக்கொள்கின்றது. அன்பானவர்களே, ஆகவே நம்முடைய பெண்களுடைய விஷயத்துல நாம் பேணிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் எது கேட்டாலும் என்ன செய்யறது, வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய இறுதி முடிவு பரிதாபமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடாமல் நம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் பலவிதமான உபதேசங்களுடன் போதிக்கின்றது. அன்பானவர்களே, ஆக நம்முடைய பெண்களை இஸ்லாமிய நெருப்படி ஒழுக்க முறைப்படி நாம் வளர்ப்போம், அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோம். எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து நம்முடைய பிள்ளைகளை, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்க நெறிகளோடு வாழச் செய்வதற்கு வல்ல இறைவன் கிருபை செய்யட்டும். அதே போன்று அந்த இஸ்லாமிய ஒழுக்க நெறிமுறைப்படி நாமும் வாழ்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த குடும்பமாக திகழ்வதற்கு, நாளை மறுமையில் இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.